Welcome to Infotainment Tamil. இப்போ நம்ம பார்க்க போகிற நியூஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, மலேசியாவில் நம்ம தமிழ் நடிகர்கள்லேயே அதிகமான ரசிகர் வட்டாரத்தை கொண்ட ஒரே தமிழ் நடிகர் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். இவருக்கு இருக்கிற ரசிகர் கூட்டத்தளவுக்கு மலேசியாவில் வேற எந்த நடிகருக்குமே இல்லைன்னு தான் சொல்லணும். இவர் நடிப்புல கடந்த ஆண்டு மிக மிக எதிர்பார்ப்போட வெளியான கபாலி படம் கிட்டத்தட்ட 490 ஸ்கிரீன்ஸ்ல ரிலீஸ் ஆனிச்சு. ஆனால் நம்ம சிங்கம் Suriya நடிப்புல வெளிவர இருக்கிற S3 படம், அதாவது C3ன்னு பேர் மாத்திருக்க படம், கிட்டத்தட்ட 530 திரையரங்குகள்ல ரிலீஸ் ஆக போகுதுங்க. இது வந்து நம்ம சூப்பர் ஸ்டாரவே பீட் பண்ணியிருக்காரு நம்ம Suriya ன்னு தான் சொல்லணும். இதுல இருந்தே நம்மளுக்கு தெரியுது நம்ம Suriya வோட ஓவர்சீஸ் மார்க்கெட்டு எந்த அளவுக்கு வளர்ந்துக்கிட்டே போகுதுங்கிறது. இந்த படத்தோட ரிலீஸ் தேதியை அப்படி இப்படி மாத்திக்கிட்டே போனாலும் கடைசியில் February 9 கண்டிப்பாக ரிலீஸ் ஆயிரும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ் ராக்கர்ஸ் வேற படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிடுவோம், அப்படியே லைவ் ஸ்ட்ரீம் போடுவோம் அப்படின்னு சொல்லி நிறைய மிரட்டல்கள் விட்டுருந்தாலும் படத்துக்கான எதிர்பார்ப்பு கொஞ்சம் கூட குறையல. வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த படம் எவ்வளோ பெரிய வெற்றி அடையுதுன்னு. சிங்கம் படம் வெற்றி பெறதுக்கு நம்ம Infotainment Tamil சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த மாதிரியான மேலும் வீடியோக்களுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.